அந்த சேர் ஃப்ரண்ட் லைன் சேர் இருக்குல்ல, அதை கொஞ்சம் பின்னால் அந்த பிள்ளைகளுக்கு இடம் கிடைக்கிற மாதிரி கொஞ்சம் நகட்டிங்க. முன்னால் இருக்கவங்க அப்படி எழுப்பிட்டு அவங்க ப்ரோக்ராம் முடிஞ்ச பிறகு நீங்கள் உட்காந்துக்கலாம். அடுத்தாப்ப காப்பி இருக்குது, காப்பி குடிச்சிட்டு நம்ம நிகழ்ச்சி தொடங்கும்.
இல்ல, மண்டி போடாண்டா குட்டிமா, எழும்பி நில்லு.
தம்பி, அப்படி நின்னுக்கோ. திவ்வி.
இந்த இவங்க மறைச்சுக்கிறாங்க. ஏக்கா, ஏக்கா, கொஞ்சம் நவளுங்க, இந்த பிள்ளை எல்லாம் தெரியும். கொஞ்சம் நவளுங்க. சின்ன பிள்ளைங்களெல்லாம் முன்னாடி விடுங்க.
அப்படி நின்னுங்க.
சின்ன பிள்ளைங்க.
எல்லாரும்
பெரிய ரவுண்டு போட்டா சேர் தான் எடுக்கணும். சேர் காணாது முதல்ல. அம்மா, பெரிய வட்டம் போடுங்க. சிவானி, நீங்க அப்படியே நில்லுங்க, இவங்க வட்டம் போடுவாங்க. நீங்க வட்டம் போடுங்க, டேய், பாய்ஸ்.
அப்படி ஒண்ணு போல நின்னுங்க. அப்படி நின்னுக்கோ. திவ்வி, லைன்ல லைன்ல நின்னுங்க. வட்டமா நின்னுங்க.
அப்படியே நில்லு, வட்டத்துல நில்லு. இவங்க போட்டோ இப்ப தான் எடுக்கிறாங்க. அம்மா, கொஞ்சம் வட்டமா விடுங்க தாய்மார்லாம். கொஞ்சம் தள்ளி வாங்க, பிள்ளைங்க வட்டமா நிக்கட்டு. அம்மா, பேரண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் தள்ளி வாங்க. பிள்ளைங்க வட்டமா நிக்கட்டு.
தம்பி கஸ்மின், நேரா நில்லுங்க பக்கத்துல. அப்படி நின்னுங்க. அப்படி நின்னுக்க வேணி.
எல்லாம் அமைதியா இருங்க. ஒரு ஆள் தான் பேசணும். ஒருத்தர் சொல்கிறத கேட்டுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை பார்க்கணும். ஏம்மா, அவங்க என்ன செய்ய போகிறாங்க? அவங்க கும்மி அடிக்காங்களா? சரி, சரி. இந்த வயர்லெஸ் மைக்கு பள்ளிக்கூடத்துல எடுத்துட்டாங்க.
உள்ள உள்ளவங்க உள்ள வட்டம் போட சொல்லுங்க. ஏ முரசலியக்கா, ஏ உள்ள ஒரு வட்டம் போட சொல்லுங்க.
உள்ள எனக்கு பைக்கா? சரி. அதுக்கு முன்னாடி என்ன இருக்கு? 9751. அந்த பைக்கு வந்து அதில் இப்போ உணவு கொடுக்குற இடத்துல இருக்குது. அதை கொஞ்சம் நவுட்டி இந்த பக்கம் விடுங்க. 9751. இந்த பைக் கொஞ்சம் இந்த பக்கமாக விடணும். இப்போ வைக்கிறதுக்கு விடுங்க. அடிக்கணும், அடிக்கணும். இந்த செண்டா மேளத்துக்காரங்க ஒரு 5 நிமிஷம் இந்த குழந்தைகளுக்கு அடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். என்ன? செண்டா மேளத்துக்காரங்க இந்த குழந்தைங்க நடன ஆடத்துல கொஞ்சம் அடிக்கணும், மேலே அடிக்கணும். எங்கே இருக்காங்க? போய் கூப்பிட்டு வாங்க. எங்கே இருக்காங்க?
தட்டு தட்டுங்க. 1, 2, 3. 1, 2, 3. அடிங்க. 2, நான் அப்படியே சுத்தி வரணும் என்ன? சுத்தி வாங்க. 1, 2, 3. கேப் விடக்கூடாது என்ன? ராமா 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 என்று நாமம் சொல்லி பாடணும். ராமா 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 என்று நாமம் சொல்லி பாடணும். நாமம் சொல்ல வராவிட்டால் நல்லவரோடு சேரணும். எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாயிருக்கணும். என்றும் அவன் சொரூபத்தில் ஈடுபட்டிருக்கணும். ராமா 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 என்று நாமம் சொல்லி பாடணும். நாமம் சொல்ல வராவிட்டால் நல்லவரோடு சேரணும். விட்டல் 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 என்று கையை தட்டி பாடணும். கையை தட்ட வராவிட்டால் கூட்டத்தோடு சேரணும்.
எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாயிருக்கணும். என்றும் அவன் சொரூபத்தில் ஈடுபட்டிருக்கணும். கிருஷ்ணா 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 என்று பஜனை செய்து பாடணும். பஜனை செய்ய வராவிட்டால் பக்தரோடு சேரணும். எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாயிருக்கணும். என்றும் அவன் சொரூபத்தில் ஈடுபட்டிருக்கணும். ரமா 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 என்று நாமம் சொல்லி பாடணும். நாமம் சொல்ல வராவிட்டால் நல்லவரோடு சேரணும். நாமம் சொல்ல வராவிட்டால் நல்லவரோடு சேரணும். சர்வத்திர கோடி கோவிந்த நாம சங்கீர்த்தனம். சத்தம் காணாது. சர்வத்திர கோடி கோவிந்த நாம சங்கீர்த்தனம். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு ஜெய். அயோத்தி ராமச்சந்திரமூர்த்திக்கு. எல்லாரும் அப்படி உட்காந்துருங்க, உங்க உங்க இருக்கையில போய் அமரவும்.
இந்த கிரவுண்டு நம்ம தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு கூட்டம் வந்துடும். நமக்கு எப்பவுமே தன்னம்பிக்கை வேணும். நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நாம ராம ஜபத்துக்கு மகிமை உண்டுன்னு மாதந்தோறும் பூஜை பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ராமநாமத்துக்கு மிஞ்சிய மந்திரம் உண்டா? ராமநாமம் சொன்ன அனுமார் சிரஞ்சீவியா இருக்கார் இல்லையா? ராமபாணமே அனுமார்கிட்ட வந்து அவரை தாக்கல. ராமனை விட ராமநாமத்திற்கு மதிப்பு அதிகம், மகிமை அதிகம். அதுபோல் இன்னைக்கு இந்த ஊர்வலம் நடக்குமா, நம்மளை தடுப்பாங்களா? திசையில 90% இதுதான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் சொன்னேன், ஸ்ரீராமன் இருக்கிறான், இறைவனை நாம நம்புகிறோம். இறைவனை நம்புறவங்களுக்கு சோதனைகள் வரலாம், ஆனால் எந்த தடைகளும் வர முடியாது. தடைகளை உடைச்சி இன்னைக்கு நாம இங்கே சேர்ந்துருக்கோம். ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சி. குழந்தைங்கள்லாம் அருமையாக வேடம் போட்டு வந்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் செலவு. ஏதாவது நம்ம காசு கொடுக்குறோமானா இல்லை. ஒரு குழந்தைக்கு வேடம் போடுறதுக்கு 1500 2000த்துலேருந்து செலவு பண்ணி அவங்க காசுல இங்கே வந்திருக்காங்க. எப்பேற்பட்ட கூட்டம்! ராமன் மேலே பக்தி உள்ள அந்த கூட்டம் இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. இந்த கூட்டத்தோட கூட்டமாக ஸ்ரீராம சந்திரமூர்த்தியும் ராமச்சந்திரமூர்த்தியும் சீதாதேவியாரும் ஆஞ்சநேயரும் வந்திருப்பாங்க. நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கலாம், அதுதான் உண்மை.
ராமநாமம் பண்ற இடத்துல முதல்ல யார் வருவார்? யார் வருவார்? அனுமார் வருவார், ஆஞ்சநேயர் வருவார். எல்லா தடைகளையும் உடைத்தெறிவார். அவர் கதையை தூக்கி ஒரு வீசு வீசினா எந்த சக்தியும் எதிர்த்து நிற்க முடியாது. இந்த ஆன்மீக சக்தி நம்ம குழந்தைங்க கூட இறைவனே கூட வந்திருப்பார். நமக்கு கண்ணுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா உண்மை அதுதான். இந்த வேடம் போட்ட குழந்தைகளுக்கு நல்ல ஆரோக்கியம், நல்ல கல்வி, நல்ல செல்வம் அந்த ராமபிரான் அருள்பாலிப்பார். அது மட்டும் இல்லை, இந்த மாதந்தோறும் வளர்பிறைக்கு நான் ராமநவமி ஜெபம் பண்ணுறோம். இப்போ நிறைய பேர் அவங்களுக்கு அற்புதங்கள் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. திருமணம் தடை, நோய் நொடி இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை வச்சு அவங்க கோரிக்கை வச்சு ஜெபம் பண்ணுறாங்க. அந்த ராம மந்திரத்தினால எல்லாருக்கும் சரியாயிட்டு இருக்கு. மாதந்தோறும் வளர். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். நன்றி, வணக்கம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நிகழ்ச்சி தொடங்கும். இந்த காப்பி ஏற்பாடு இருந்தால் காப்பி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணணும்.